வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமன். நம்முடைய எஸ்கேஷன் பண்ணி பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஔவையார் அருளிய விநாயகர் வழிபாட்டு முறைங்க. இந்த வழிபாட்டு முறை பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கான வழிபாட்டு முறையை தவிர ஆண்களுக்கான வழிபாட்டு முறை கிடையாது. இந்த வழிபாட்டுல வந்து ஆண்கள் மேல் கலந்து கொள்ளவும் கூடாது, ஆண்கள் அங்க பங்களிப்பு இருக்கக்கூடாது, ஆண்களுக்கு பூஜை டைம்ல இருக்கவும் கூடாது. இது வந்து பெண்களுக்கான வழிபாட்டு முறை. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பண் பண்பாடு தொட்டு காலம் தொட்டு நம்ம செய்யக்கூடிய நம்ம மரபு வழி வரக்கூடிய அந்த ரகசிய அந்த பூஜை முறையில பார்த்தீங்கன்னா இது வருங்க. அப்போ இது ரகசியம். இந்த ரகசியத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரகசியமா தான் வச்சுக்கணுமே தவிர கணவனாக இருந்தால் மனைவிட்ட சொல்லலாம், ஆனா மனைவியை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கணவன்கிட்ட சொல்லக்கூடாதுங்க. இது வந்து ரகசியம் இல்லையா? இந்த ஔவையார் அருடைய விநாயகர் வழிபாடு ஃபர்ஸ்ட் எதுக்கு சார்னா செல்வம் உயரணுங்க, கடன் தீரணும், உங்களோட வறுமை நிலை போகணும். முதல்ல வறுமை நிலை போகணும், கடன் தொல்லை ஒழியணும், அடுத்து வேற திருமண தடை நீங்கிறதுக்கு இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. மூணே மூணு மெயினா கடன் தொல்லை, வறுமை, திருமணம், இது மூணுத்துக்கும் செய்யக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஔவை அருளிய வழிபாட்டு முறைங்க. இந்த ஔவை அருளிய வழிபாட்டு முறை ஆடி செவ்வாயில தான் பண்ணுமானா இல்லைங்க, பழமொழியே இருக்கு. அசந்தா ஆடி, தட்டுனா தையே, மறந்தா மாசி. இந்த மூணு மாதங்கள்ல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நீங்க பண்ணலாங்க. எப்படிங்க? அசந்தா ஆடி மாசம், தட்டுனா தை மாசம், மறந்தா மாசி மாசம். புரியுதுங்களா? இதுல நீங்க எப்ப வேணா இந்த பூஜையை தொடங்கலாங்க. சரி சார், இந்த பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் சார் வேணும்னா, அதற்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட வேலை பண்ண போனா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கூட பெல்லையும் கிளிக் பண்ணி அந்த நோட்ஸ் உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க போயிட்டு என்னென்ன பூஜை பொருள் வேணும்னு பார்ப்போங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம பூஜை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் தேங்காய் வேணும், அடுத்து பார்த்தீங்கன்னா புளிய இலை வேணும், அடுத்து பொங்க இலை வேணும், பச்சரிசி மாவு வேணும், அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூரம், சாம்பிராணி, சூடம், பத்தி, எண்ணெய் அல்லது நெய். இதுதாங்க இதுக்கான தேவையான பொருட்கள். இதுல நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப பூஜை பண்ண போறவங்க என்ன பண்ணா முத நாள் வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்குவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து உங்களுடைய வீட்டை பூஜை நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருங்க. வச்சுட்டு இது வந்து பாத்தீங்கன்னா தனியா இருக்கிற பெண்கள் பண்ணக்கூடியது கிடையாது. ஊர்ல ஒரு அஞ்சு பேர், ஆறு பேர், ஏழு பேர் ஒரு ஒரு கும்பலா சேர்ந்து பண்ணக்கூடியதுங்க. அதாவது யார் வீட்டுல ஆண்கள் இல்லையோ, அதாவது ஆண்கள் வந்து வெளில போயிருக்காங்க, இதுல வந்து வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டுல ஆண்கள் தொந்தரவு இல்லையோ அந்த வீட்டை தேர்ந்தெடுத்துக்குவாங்க. தேர்ந்தெடுத்துட்டு மொத்தமா ஒரு ஒத்தப்படையில போங்க. அஞ்சு, ஏழு, ஒன்பது பெண்கள் என்ன பண்ணுங்க, ஒத்தப்படையா போயிட்டு அங்க இரவு பத்தரை பத்து முப்பது மணிக்கு மேலதான் ஸ்டார்ட் பண்ணணும். பூஜை வந்து பன்னெண்டு மணிக்கு போகணும். கரெக்டா பன்னெண்டு மணிக்கு விநாயகருக்கு பூஜை போகணும். அப்போ பத்தரை மணிக்கு போனா கரெக்டா இருக்கும். அங்க போயிட்டு அங்க அந்த பூஜை அறை சுத்தமா கிளீன் பண்ணிட்டு பூஜை அறையில ஒரு மணப்பலகை எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு இங்க என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஒரு குத்து விளக்கு ஏத்தணும். குத்து விளக்கு ஏத்தி வச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னா ஒரு கும்ப கலசம் எடுத்து வைக்கணும். அப்ப கும்ப கலசம் என்ன பண்ணணும், ஒரு சொம்புல சுத்தமான தண்ணியை எடுத்து வைங்க. அதுல மஞ்சள் பொடியை போடுங்க, போட்டு கலந்துருங்க. அதுக்குள்ள ஒரு ஒரு ரூபாய்க்கு நாணயத்தை போடுங்க. அது மேல ஒரு தேங்காய் கவுத்து வச்சுட்டு அந்த கும்பத்துக்கு பொட்டு வைங்க. இந்த கும்பத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சிருங்க. பொட்டு வச்சுட்டு அடுத்து என்ன சார் பண்ணணும்னா, கும்ப கலசத்துக்கு இடது பக்கம் பாத்தீங்கன்னா புளிய இலை ஒரு கொத்து வைங்க, வலது பக்கம் ஒரு பொங்க இலை கொத்து வைங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இந்த கும்பத்துக்கு முன்னாடி சந்தனத்திலேயோ அப்படி இல்லைன்னா மஞ்சள்லையோ அப்படி இல்லைன்னா மாட்டு சாணத்திலேயோ பிள்ளையார் உருவம் செய்யுங்க. பிள்ளையார் உருவம் செஞ்சு அந்த கும்ப கலசத்துக்கு முன்னாடி வச்சு அந்த பிள்ளையாருக்கு பொட்டு வச்சு அருகம்புல் மாலையோ இல்ல பூ மாலையோ அவருக்கு போட்டுடுங்க. போட்டுட்டு குத்து விளக்கு ஏத்தி வைங்க, காமாட்சி விளக்கு ஏத்தி வைங்க. ஏத்தி வச்சுட்டு என்ன பண்ண, கொண்டு வந்திருக்கோம் மாவு இருக்குல்ல, இந்த மாவை அவங்க அவங்க தனித்தனியா கொண்டு வந்த மாவு எல்லாத்தையுமே கையில இருக்க தேங்காயை உடைச்சி தேங்காய்க்கு சுத்தமான தண்ணியை எடுத்து அந்த மாவை வந்து கொழுக்கட்டை பதத்துக்கு பிசைங்க. கொழுக்கட்டை பதத்துக்கு பிசைஞ்சிட்டு அந்த மாவுல தண்ணி வேணும்னா சுத்தமா தண்ணி கலந்துக்கோங்க. தனித்தனியா பண்ணுங்க, ஒன்னா சேர்த்து பண்ணாதீங்க. தனித்தனியா பண்ணி என்ன பண்ணுங்க, கொழுக்கட்டை செய்யுங்க. அந்த கொழுக்கட்டையை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விளக்கு செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த விளக்கு வைக்கிறது தட்டு மாதிரி செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஆண் உருவம், பெண் உருவம், தேலு, பாம்பு, பூரா, குழந்தைங்க, விறகு கட்டை, மாம்பழம், பலாப்பழம், இது மாதிரி பல வகையான உருவங்கள்லாம் செய்வாங்க. அந்த உருவங்கள்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அது தனித்தனியா அவிச்சு எடுக்கணும். தனித்தனியா அவிச்சு எடுக்கும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்கு செஞ்சோம் பாத்தீங்கன்னா அந்த விளக்குல வந்து இன்னொரு கொழுக்கட்டை உளுந்து கிடந்தா நம்ம வீட்டுல வந்து புத்திர பாக்கியம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இல்ல இந்த விளக்கு கூட இன்னொரு இடத்துக்கு ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா திருமணமாக போகணும்னு சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. இது நடைமுறையில இருக்கு, நடந்துகிட்டே இருக்குங்க. சரி, இந்த விளக்கு செஞ்சோம் பாத்தீங்கன்னா முதல்ல விளக்கை எடுத்து வச்சு அந்த விளக்குல நெய் ஊத்தி திரி போட்டு விநாயகருக்கு தீபம் ஏத்துவாங்கங்க. தான் செஞ்ச விளக்குல, கொழுக்கட்டை விளக்குல விநாயகருக்கே உருத்தான மோதகம் புரியுதுங்களா? அந்த மோதகத்தை என்ன பண்றாங்க, கொழுக்கட்டையில திரி போட்டு நெய் போட்டு தீபம் ஏத்துவாங்க. நெய் போட்டு திரி போட்டு தீபம் ஏத்தி விநாயகர் அந்த தீபம் நல்லா வழிபாடு பண்ணிட்டு கொண்டு வந்து செஞ்ச அந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே விநாயகருக்கு படைப்பாங்கங்க. படைச்சிட்டு அங்க வந்ததுலயே வயசு அதிகமா இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு வந்து அந்த பொங்க இலையும் புளி இலையும் கையில எடுத்துக்கிட்டு பிள்ளையார் கதை சொல்லுவாங்க. இந்த விரதம் உருவான கதையை சொல்லுவாங்க. இந்த கதையை நானும் சொல்றேன் கேளு, இது ரகசியமான கதை தான், இது யார்ட்டையும் பகிர வேணாம். உங்களுடைய மனைவிட்ட பகிருங்க, மனைவி அந்த கணவன்கிட்ட கதையை சொல்லக்கூடாது. அந்த வயதுல முதியோர் வந்து கதை சொல்ல ஆரம்பிக்கும் போது என்ன அந்த கதைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா காடு தானே ஃபுல்லாவே, வீடுன்னு பார்த்தா காட்டுக்கு சென்ற வீடு இருக்கும். அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான குடும்பம் இருக்கு. ஒரு அப்பா, ஏழு அண்ணன்கள், ஒரு தங்கச்சி வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட பிரதான வேலைன்னு பாத்தீங்கன்னா மரத்தை வெட்டுறது விற்கிறது தான் வேலை. இந்த ஏழு அண்ணங்களும் காலைல போயிட்டு மரத்தை வெட்டுவாங்க, மரத்தை வித்து அதுல இருந்து வர காசை வச்சு குடும்பம் பண்றாங்க. ரொம்ப ஏழ்மையான, சாப்பாட்டு கூட வழி இல்லை. அப்போ அந்த வழியா ஔவையார் வர்றாங்க. ஔவையாருக்கு செம்ம பசியா இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, நம்ம வந்து தானம் கேட்போம்னு சொல்லிட்டு அந்த வீட்டு வாசல் போய் உட்கார்றாங்க. அம்மா எனக்கு கொஞ்சம் தானம் இருந்தா குடுமா, பசிக்குதுன்னு சொல்லும் போது அண்ணன்கள்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. அந்த பொண்ணு மட்டும் தானே இருக்கு. அந்த பொண்ணு வந்து கண்ணீர் மல்க, ஔவையாரம்மா எனக்கு வந்து எனக்கே சாப்பிடுறது இல்லம்மா, அங்க ஏழு அங்கெல்லாம் ஏழு படி அந்த நெல்லு கொண்டு வர்றாங்க, அந்த நெல்லை நான் குத்தி உடச்சி எடுத்தேன்னா அந்த நெல்லை பாத்தீங்கன்னா வந்து வெறும் கருக்காவும் தவிடுமாவும் போயிடுதுமா. எனக்கு வந்து ஒரு கையளவு அதுல வந்து அரிசி கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. அதை கஞ்சி வைக்கும் போது ஏழு பேருக்கும் ஒரு அகப்பா கூட கஞ்சி கிடைக்க மாட்டேங்குதுமாங்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணோட கண்ணீரை பார்த்த அந்த ஔவையார் வந்து ஒரு விரத முறையை சொல்றாங்க, அதாவது பூஜை முறையை சொல்றாங்க. இந்த பூஜையை நீ வந்து பண்றியா? அப்ப என்ன பூஜைனா பண்றமா, என் சக்திக்குள்ள சொல்லுங்கம்மா சொல்லும் போது விநாயகரை சொல்றாங்க. ஔவையார் வந்து விநாயகர்கிட்ட அருள் வாங்கியவர், விநாயகரோட பக்தைன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஔவையார், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஔவையார் சொன்ன அந்த பூஜை முறையை பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இந்த அம்மா சொல்றாங்க, என்கிட்ட வந்து எதுவுமே இல்லை அம்மாங்கும் போது அவங்க தானமா கொண்டு வந்த பையிலேருந்து ஒரு கொஞ்சமா நெல்லள்ளி கையில கொடுத்துட்டு இந்த நெல்லை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பையில இந்த தேங்காயும் கொடுத்துட்டு இதை வச்சு நீ பூஜையை ரெடி பண்ண மாட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா வந்து ஊடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருது. அவங்க அண்ணங்கள்லாம் வர்றாங்க சாயங்காலம். அண்ணங்க வந்து அண்ணா நான் நீங்க நைட் நான் வந்து பூஜை பண்ண போறேன், நீங்க யாரும் பூஜையில கலந்துக்க கூடாது, நீங்க எல்லாம் வந்து சாப்பிட்டு திண்ணையிலேயே படுத்து தூங்கிடுங்கன்னா உள்ள வராதீங்கன்னு இருக்கு அந்த பொண்ணு. அண்ணங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. நைட் என்ன பண்ணுதுன்னா இந்த பொண்ணு வந்து பூஜைகள்லாம் ரெடி பண்ணி வச்சிருது. காலையில என்ன பண்ணுது, அந்த நெல்லை வந்து கொழுக்கட்டைக்கு ஏத்த மாதிரி ஊற வச்சு தோல் நீக்கி அதை வந்து கால் படாம சுத்த பத்தமா அதை வந்து காய வச்சு இடிச்சு கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி தேங்காய் எல்லாம் ரெடியா இருக்கு. ஆனா கொழுக்கட்டை பண்றது நெருப்பு வேணும் இல்லையா? அப்ப இந்த பொண்ணு யோசிக்குதாக, நெருப்பு இல்லையே என்ன பண்றதுன்ட்டு நெருப்பு மூடுதாக அந்த குச்சி எல்லாம் உடையத போறாங்க. போகும்போது பொங்க மரத்தையும் புளியா மரத்தையும் பாக்குறாங்க. பொங்க மரத்தையும் புளியா மரம் பக்கம் பக்கம் இருக்கு. அதுல ரெண்டு காலை வச்சு இப்படியே ஏறுறாங்க. ஏறி இலைய உடைக்கிறாங்க. இலைய கொத்தா உடைக்கும் போது எய்தாப்புல பார்த்தா என்னன்னா வந்து ஒரு இடுகாடு சுடுகாடு இருக்கு. சுடுகாட்டுல பாத்தீங்கன்னா புணம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த அம்மாவை யோசிக்கிறாங்க, பச்சை இலையை உடைச்சிட்டு போயிட்டு எப்படி நம்ம பத்த வைக்கிறது, நெருப்பு நம்ம தானமா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பறிச்சலை அங்கேயே போட்டுட்டு மரத்தை விட்டு கீழே இறங்கி நெருப்பு எடுக்க போறாங்க. அப்போ இந்த பொங்க மரம் புளிய மரமும் கேக்குது, ஏமா இந்த இவ்வளோ டைம் ஆகி நீ வந்து என் மேல ஏறுறியம்மா, எதுக்காக ஏறுன, இப்ப வேகமா இறங்கி போறியேன்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, இது மாதிரி நடந்த நிலவரத்தை அப்படியே விளக்கு விளக்குறாங்க. அப்போ அந்த மரங்கள் சொல்லுது, உன் பூஜையில எங்களோட பங்களிப்பும் இருக்கட்டும், நீ எங்களை மறந்துடாதேங்கும்போது என்ன பண்ணுதுன்னா அந்த அம்மா பொங்க இலையில ஒரு கொத்தும் புளிய இலையில ஒரு கொத்தும் எடுத்துட்டு போகுது. இப்ப தெரியுதுங்களா ஏங்க நம்ம வந்து பொங்க இலையும் புளிய இலையும் வச்சோம்னா என்ன பண்றாங்க, அந்த சுடுகாட்டுல போயிட்டு நெருப்பு ஏக்குறாங்க. அப்போ எஞ்சில போனா கேக்குது, நீ யாரு, பேயா பிசாசா, இந்த ஜாமத்துல இங்க வந்து நிக்கிற கேட்கும் போது அந்த அம்மா சொல்றாங்க, இது மாதிரி வறுமையை போக்குறதுக்கு ஔவையார் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்க, அந்த பரிகார பூஜை நான் பண்றது நெருப்பு வேணும் போது அப்போ என்ன பண்றாங்கன்னா அந்த பிணமாகப்பட்டது சரிம்மா நெருப்பு எடுத்துக்கிட்டு போ. அப்போ நெருப்பு தானமா கொடுக்குறாங்க. இப்ப நெருப்பு தானமா கிடைக்கும் போது அங்க எரிஞ்ச அந்த விறகும் அந்த கவக்கட்டையும் சொல்லுது, எங்களையும் நினைச்சுக்கோங்கும் போது அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா நெருப்பு தானமா வாங்கிட்டு கவக்கட்டை எடுத்து அங்க போயிடுறாங்க. அங்க போயிட்டு நெருப்பு கிடைச்சு இல்லையா, நல்லா கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு அந்த பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குரல் கேக்குது, அம்மா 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 மீன் கொண்டு வந்திருக்கம்மா, எங்கம்மா வைக்க? உங்க அண்ணனோட குரல் கேட்குது. அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, ஏன்னா அந்த காலையிலேயே உன்கிட்ட சொன்னேன்ல பூஜை பண்ண போறேன்ட்டு, இப்ப ஏன்னா என்ன டிஸ்டர்ப் பண்ற, அதாவது என்ன ஏன் தொந்தரவு பண்ற, நம்ம அவரை பந்தல் நிக்கிற நான் வந்து சட்டி வச்சிருக்கேன், அந்த சட்டியில போட்டு நீ கூடையை போட்டு மூடுனா காலையில நமக்கு சமைச்சு தர்றேங்குது. சரிம்மாட்டு அவரும் போயிடுறாரு. இந்த அம்மா என்ன எந்த தொந்தரவும் இல்லாம அந்த பூஜை பண்ணி கொழுக்கட்டை பண்ணி அந்த விநாயகருக்கு அங்க வந்து வழிபாடு பண்றாங்க. வழிபாடு பண்ணிட்டு காலையில என்ன அந்த பூஜை பண்ண இருந்த தடமே இல்லாம கிளீன் பண்ணிட்டு போயிட்டு அந்த சட்டியை திறந்து பா, அண்ணன் சொன்னார்ல அண்ணனுக்கு மீன் குழம்பு வச்சு தரணும் இல்லையா, போயிட்டு சட்டியை திறந்து பாரு, அங்க மீன் இல்ல, தங்கமா ஜொலிக்குது. அப்போ தங்கத்தை வச்சு என்ன பண்றாங்க, வாழ்க்கையில தொழில் பண்ணி முன்னேறுறாங்க. அப்போ படிப்படியா நாலு அடைவுல இந்த ஏழு அண்ணன்மார்களும் அந்த இருந்த இடம் பாத்தீங்கன்னா நல்லா செல்வ செழிப்பாயிருந்து இவங்களும் மாட மாளிகை கூட கோபுரம்லாம் கட்டி நல்லா வாழ்றாங்க. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது இது வனப்பகுதிங்கும் போது அரசர் வந்து வேட்டைக்கு வரும்போது என்ன பண்றாருன்னா இந்த பொண்ணை பாக்குறாரு. இந்த பொண்ணு ஏன்னா மாடு வந்து தலை காய வச்சுட்டு இருக்கும்போது பொண்ணை பாக்குறாரு, இவரோட அழகுல மயங்கிறாரு. ஏன் நம்ம வந்து ராணியை இந்த பொண்ணை வைக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த பொண்ணை பார்த்து கேட்கிறாரு, அம்மா நீ என்ன திருமணம் செஞ்சுக்கிறியான்னு கேட்கும் போது அந்த பொண்ணு சொல்லுது, ஐயா எனக்கு வந்து ஏழு அண்ணங்கள் இருக்காங்க, ஏழு அண்ணங்களும் திருமணமான பிறகுதான் நான் திருமணம் பண்ணிக்க முடியும், வைராகியத்துல இருக்கேன் அந்த அம்மா சொல்றாங்க. அப்ப மன்னர் வந்து அந்த அம்மாவோட குரலுக்கு செவிசாச்சு ஏழு பேரும் திருமணம் பண்ணி வச்சு இந்த அம்மா கல்யாணம் பண்ணிட்டு போறாரு. அப்படி கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது வந்து ஏழு அன்னிமார்களுக்கும் இந்த பூஜையை பத்தி இந்த அம்மா தெளிவா சொல்றாங்க. அந்த அன்னிகள் வந்து இந்த பூஜையை திறம்பட செய்யல. என்ன பண்றாங்க, அந்த நெல்லை வந்து கால்ல போட்டு தேய்ச்சி காய வைக்கிறது, உப்பு இல்லாத யாரு திம்பான்னு சொல்றது, ப்ராப்பரா செய்யல. பண்ணாங்க. உப்புல யாருங்க செய்யணும் திங்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சலவை தொழிலாளர்கள் இல்லையா அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வாங்கி தின்னு பார்த்துட்டு உப்புல இல்ல யாரு திம்பா கொண்டு போயிட்டு அந்த துவைக்கிற கல்லைங்களை கொண்டு வச்சிடறாங்க. நாளடைவுல இவங்க வந்து அப்படியே ஏழு மஞ்சள் தள்ளப்பட்டுறாங்க. இதுல இதுல பார்த்தா இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, மன்னர்கிட்ட என் உடன் பிறந்தரை பார்க்கணும் வாங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் பார்க்கும்போது ரொம்ப ஏழையில இருக்காங்க. அப்ப என்ன ஆச்சுன்னு அண்ணியை கூப்பிட்டு கேட்கும்போது, நான் சொன்ன விருது நீங்க செஞ்சீங்களா, இந்த பூஜையை பண்ணீங்கன்னு கேட்கும்போது சொல்றாங்க, நாங்க காலில் போட்டு காய வச்சது கொண்டு கொட்டினது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்போ யார்கிட்ட கொடுத்த வாமான்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி கேட்கும்போது, நான் உப்பு இல்லைங்க, திங்க முடியலங்க, நான் கொண்டு போயிட்டு இங்கதான் கொட்டினேன்னு சொல்லிட்டு கொட்டின இடத்த காட்டுறாங்க. கொட்டின இடத்துல போய் பார்த்தா அது ஒரு கல்லு கடி, கல்லு கடியில நம்ம பிள்ளைய பிடிச்சி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கடவுளாகப்பட்ட அப்படியே தங்கமா ஜொலிக்கிறாரு. அப்படியே தக்கதான் முழு சக்தியோட இருக்காரு. அப்போ தாம் பண்ண தவற உணர்ந்து மண்டியிட்டு மண்டாடுறாங்க. அப்படி மண்டாடும் போது அந்த இறைவன் மனம் இறங்கி மறுபடியும் அவங்க கூட வர்றாரு. மறுபடியும் செல்வ சிலைக்கு வந்துடுறாங்க, நல்லா இருக்காங்க. அப்போ இந்த விரதம் இருக்கும்போது வறுமை நீங்குது, திருமணம் கை கூடுது, அதே மாதிரி கடன் தொல்லைகள் தீருது.
இதை வந்து ஔவையார் சொன்ன கதை. இது வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் எல்லா வீட்லயும் எல்லா கிராமப்புறங்களையும் பாத்தீங்கன்னா இந்த பூஜை பண்ணிக்கிட்டு தாங்க இருக்காங்க. இந்த பூஜை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா நம்ம சின்ன வயசுல நம்ம வந்து கொழுக்கட்டை சாப்பிட்டு போய் சூரியனுக்கு படாம திங்கணும், சூரியனுக்கு படாம திங்கணும் சொல்லிட்டு உப்புல கூட நம்ம தின்னு இருப்போம். அது என்ன கொழுக்கட்டைனா இந்த கொழுக்கட்டை தான். அப்ப என்ன பண்ணா சூரியனுக்கு படாமன்னா விடியத்துக்குள்ள திருடணும், அதுதான் கணக்கு. சரி, இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஔவை அருளிய இந்த விநாயகர் வழிபாடு செஞ்சு முடிச்சோன்னே விநாயகர் சரியா பன்னெண்டு மணிக்கு பூஜை போடணும். பூஜை போட்டு பண்ண கொழுக்கட்டை எல்லாமே நம்மளே தின்னுடணும், மீதம் எதுவும் வைக்கக்கூடாது. பொழுது விடியறதுக்குள்ள அந்த இருந்த இடத்த ஃபுல்லா சுத்தம் பண்றோம். அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே தூங்கிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த இது இருள் விலகி வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் சுத்தமா எடுத்துட்டு அந்த பூஜை பொருட்களை மிச்சம் பூஜை பொருட்களை வந்து கங்கையில விட்டுறணும். அதாவது வந்து ஆத்துலயோ குளத்துலயோ இல்ல கேணியில தூக்கி போட்டு இருந்த இடத்த சுத்தமா எடுத்து வச்சிடணும். அங்க வந்து பூஜை நடந்த எந்த ஒரு தடமும் எந்த அறிகுறியும் கூடாது. இந்த பூஜை வந்து ஆண்கள் கலந்து கூடாது, ஆண்கள் பார்க்க கூடாது. அதே மாதிரி இந்த பண்ண பூஜையை மனைவி மாதிரி கணவர்கிட்ட சொல்லவும் கூடாது. கணவனா அதை மனைவிட்ட சொல்லலாம், மனைவி கணவன்கிட்ட சொல்லக்கூடாது. இந்த பூஜையாகப்பட்டது நம்மளோட கடன் தொல்லையை நமக்கு விடுதலை கொடுக்குது, செல்வ நிலை மேலோங்குது, வறுமை போகுது, திருமணம் ஆகலைங்கிறவங்க திருமணம் பாக்கியத்தை கொடுக்குதுங்க. சரி, உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமணம் பொருத்தம் பார்க்கணும், பெயர்ராசி பார்க்கணும், நம்பருக்கு எப்ப கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு கார்த்திகை, நான் வேற சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.